அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? கத்தார் மீதான தாக்குதல் என்பது kuwait, Saudi Arabia, Bahrain ஆகிய நாடுகள் மீது தொடரப்பட்ட தாக்குதலுக்கு சமம் என்று குவைத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அல் யஹ்யா அவர்களின் காட்டமான எச்சரிக்கை. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து கத்தார் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம் என மிரட்டிய இஸ்ரேல் பிரதமர், அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து இந்திய குற்றவாளிகள் குவைத்தில் கைது செய்யப்பட்டு இந்தியா கொண்டு வரப்படுகிறார்கள். அடுத்து குவைத்திற்கு விசிட் விசாவில் செல்பவர்கள் எந்த விமானத்தில் பயணம் செய்யலாம்? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் என்பது அனைத்து ஜிசிசி நாடுகளின் மீதான தொடரப்பட்ட தாக்குதலுக்கு சமம் என்று குவைத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா யஹியா அவர்கள் காட்டமாக உரை நிகழ்த்தியுள்ளார். இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ரஷ்யாவில் நடைபெற்ற ஜிசிசி நாடுகள் மற்றும் ரஷ்யா கூட்டமைப்புக்கு இடையிலான மீட்டிங்கின் போது எந்த ஒரு ஜிசிசி நாடுகள் மீது, அதாவது பார்த்தீங்கன்னா Saudi Arabia, Kuwait, Qatar, Oman, Bahrain மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், இந்த 6 நாடுகள் எந்த ஒரு நாட்டின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அது 6 நாடுகளின் மீது தாக்குதல் நடத்தியதற்கு சமமாகும் என குவைத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா யஹ்யா அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக காட்டமாக பதிலளித்துள்ளார். இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, ஒசாமா பின் லேடனை அமெரிக்க ராணுவம் கண்டுபிடித்து பாகிஸ்தானில் வைத்து கொன்றபோது அனைத்து நாடுகளும் அதனை வரவேற்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் கத்தாரில் பதுங்கியிருந்ததால் கத்தார் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தும் போது ஏன் இஸ்ரேல் மீது கோபம் அடைகிறார்கள் என இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அதுபோல கத்தார் மீண்டும் ஹமாஸ் அமைப்பிற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்தால் மீண்டும் கத்தார் மீது தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம் என்ற தோரணையில் மிரட்டி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
We will.
அதுபோல ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலின் பணைய கைதிகளை விடுவித்தால் மட்டுமே இந்த இஸ்ரேல் வளைகுடா சண்டை ஒரு முடிவுக்கு வரும் என இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லை, காசாவை விட்டு ஹமாஸ் அமைப்பினர் முழுமையாக வெளியேற வேண்டும் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் இஸ்ரேல் காசாவுக்கு இடையான சண்டை இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து Israel, Iran, Lebanon, Yemen, Syria, இப்போ கத்தார் வரை விரிவடைந்துள்ளது. இந்த நிலைமை இப்படியே போனால் அடுத்து Saudi Arabia, Kuwait, Dubai, Oman, Bahrain ஆகிய நாடுகளையும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் என பதட்டம் இப்போ ஜிசிசி நாடுகளே ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன் வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே உள்ள பிரச்சனையை தீர்த்து வைத்தால் மட்டுமே வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதட்டம் நீங்கும். இதனை பாபா கபீரானா டொனால்டு ட்ரம்ப் செய்வாரா என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது. அதுபோல இஸ்ரேல் தாக்குதலில் இறந்த கத்தார் அதிகாரி உட்பட 6 பேருக்கு கத்தாரில் ஜனாசா தொழுகை நடைபெற்றுள்ளது. இதில் கத்தார் மன்னரும் கலந்து கொண்டு மரணித்தோரின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறிய வீடியோவை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ உலக நாடுகளின் கவனத்தை அதிகமாக ஈர்த்துள்ளது. அடுத்த தகவல், இந்தியாவில் குற்றம் செய்துவிட்டு குவைத்துக்கு தப்பியோடிய குற்றவாளிகளை மீண்டும் இன்டர்போலின் உதவியுடன் இந்தியா கொண்டு வருவதற்கு சிபிஐயின் சர்வதேச போலீஸ் ஒத்துழைப்பு பிரிவு, வெளியுறவு அமைச்சகம் மற்றும் குவைத்தின் தேசிய மத்திய பணியகம் ஆகியவற்றின் ஒத்துழைப்பு மூலம் குவைத்திலிருந்து குற்றவாளிகள் இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வரிசையில் இப்போ இந்தியாவில் பெரிய அளவில் பண மோசடி செய்துவிட்டு குவைத்திற்கு தப்பியோடிய முனவர் கான் என்பவனை இன்டர்போலின் உதவியுடன் குவைத்திலிருந்து ஹைதராபாத்தின் ராஜீவ்காந்தி விமான நிலையத்திற்கு குற்றவாளி அழைத்து வரப்பட்டு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளான். இப்போ அவனிடம் பண மோசடி தொடர்பாக விசாரணை தொடங்கியுள்ளது இந்தியாவின் சிபிஐ அதிகாரிகள். அதனால இந்தியாவிலிருந்து குற்றம் செய்துவிட்டு குவைத்திற்கு தப்பி வந்தாலும் சரி, இல்லை குவைத்தில் தப்பு செஞ்சுட்டு இந்தியா வந்தாலும் சரி, இன்டர்போலின் உதவியுடன் குற்றம் செய்தவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, விசிட் விசாவில் என் மனைவி குழந்தைகளை குவைத்துக்கு அழைத்து வர விரும்புகிறேன். சிலர் சொல்றாங்க kuwait ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ் மட்டும்தான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு kuwait வரணும்னு, இது உண்மையானு கேட்டிருக்காங்க. அப்படி கிடையாதுங்க. kuwait செல்லும் எந்த ஒரு விமானத்திலும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு kuwait செல்லலாம். ஆனால் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுட்டு தான் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 25,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 21 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 30,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 30 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 34,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 33 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 20,500 ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 25 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 20,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 99 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 34 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 287 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 35 தினார் 902 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 922 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.